இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பேதுரு கர்த்தருடைய ஜனங்களை குறித்து ஒரு உயர்வான எண்ணங்களை வைத்திருக்கிறார், ஒரு மேன்மையான எண்ணங்களை வைத்திருக்கிறார். அந்த எண்ணம் என்னவென்றால், நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாய் இருக்கும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் என்று சொல்லுகிறார். பேதுரு அப்போஸ்தலன் ஜனங்களை பார்த்து, ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிறவர்கள், அது மாத்திரமல்ல மாயமற்ற சிநேகம் உள்ளவர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே பலமாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனம் அல்லது கர்த்தருடைய விசுவாசிகள் மாயமற்ற அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படியவர்களாக, வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாய் நீங்கள் காத்துக் கொள்ளுகிறீர்கள். அதே வேளையில நீங்கள் சுத்த இருதயத்தோட ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூற வேண்டும் என்பதை குறித்து தெளிவாய் சொல்லி இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு சத்திய வசனத்திற்கு சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறானோ அவன் ஒருவருக்கொருவர் ஊக்கமாய் அன்பு கூறுகிற அந்த நிலைப்பாட்டிலே உறுதி உடையவனாக காணப்படுகிறான். ஏனென்றால் சத்திய ஆவியாகிய தேற்றவாளனே அவர்களுக்கு போதித்து அவர்களை நடத்துகிறபடியினால், பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு கூட இருக்கிறபடியினாலே அவர்கள் மாயமற்ற சிநேகிதம் உள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒருவருக்கொருவர் ஊக்கமான அன்பு கூறுகிறார்கள் என்பதை பரிசுத்த வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான திருச்சபையே, எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நான் இப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றிருக்கிறேனா? என்னுடைய அன்பு மாயமற்றதாய் காணப்படுகிறதா? என்னுடைய அன்பு மாயமற்றதாய் காணப்படுவதற்கு நான் சத்திய ஆவியானவராலே நிரப்பப்பட்டு சத்திய வசனத்திற்கு கீழ்ப்படுகிற ஒரு நபராய் காணப்படுகிறேனா? அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுகிற ஒரு நிலைப்பாட்டிலே நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை வழிநடத்துகிறார் என்ற அந்த நிலைப்பாட்டிலே நான் தேவ அன்பு நிறைந்தவனாய், தேவ அன்பு நிறைந்தவளாய், ஊக்கமான அன்பு உடையவர்களாய், ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு உடையவர்களாய் காணப்படுவோம். ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருப்போம். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆதி திருச்சபையிலே அவர்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார்கள். ஒரே இருதயமுடையவராய் காணப்பட்டார்கள். ஒரே மனமுடையவர்களாக காணப்பட்டார்கள். ஓரு இடத்திற்கு ஒருமனப்பட்டு சென்றார்கள். அங்கே கர்த்தருடைய நாமம் பலமாய் மகிமைப்பட்டது. ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். விசுவாச வாழ்க்கையிலே நான் இப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றிருக்கிறேனா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே, ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு கூறுவதற்காக நான் மாயமற்ற ஒரு நபராக காணப்பட கிருபை தாரும். அது மாத்திரமல்ல, சத்தியத்தை ஆவியினாலே உணர்ந்து கொள்ளக்கூடிய சத்துவத்தை தாரும். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபை எனக்குள்ளும் தாரும் என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் எல்லாரையும் சிநேகிப்பீர்கள். உங்கள் மூலமாய் கர்த்தர் நாமம் மகிமைப்படும். உங்கள் மூலமாய் கர்த்தர் ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை அனுதினமும் திருச்சபையிலே சேர்த்து கொண்டே வருவார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.